வேற இடத்துல இருந்தா மூஞ்ச உடைச்சு விட்டுருவோம் உனக்கு. உங்களை நாயே நாங்க கவனி டேய் போடா போத்தா நான் வியா- டேய், இங்க பாருடா, கடாமா.
நீங்கள் வியாழக்கிழமை வாங்க.
இலங்கையில் மது போதையில் வாகனம் செலுத்தினால் ஐந்து லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும். அதன் தொடர்ச்சியாக இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படும். குறித்த சட்டம் அமுலுக்கு வருகின்றது, அதாவது இன்று முதல் அமுலுக்கு வருகின்றது என்று கடந்த சில தினங்களாக ஒரு செய்தி வெளியாக இருந்தது. செய்தியில் உண்மை இருக்கின்றதா இல்லையா என்பது தொடர்பாக இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, மன்னாரில் நகரசபைக்குள் புகுந்து சுகாதார பரிசோதகருக்கு அச்சுறுத்தல் விடுத்து ஐதவிர சிங்கள நாய் என்று பேசிய நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக ஒரு காணொலியும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் லிப்டிலிருந்து தவறி விழுந்து, அதாவது மின்னுயர்த்திலிருந்து தவறி விழுந்து இளைஞர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பாகவும் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டினை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். கடந்த சில தினங்களாக சமூக வலைத்தளத்திலே ஒரு பதிவு வெளிவந்து கொண்டே இருந்தது. அதாவது இலங்கையில் மது போதையில் வாகனம் செலுத்தினால் ஐந்து லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும், அதை விட இரண்டு வருடம் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. அதிலே தேசிய மக்கள் சக்தி எனப்படுகின்ற முகநூல் பக்கம், அதாவது உத்தியோகபூர்வ பக்கம் இல்லை, அவ்வாறு பெயரிடப்பட்ட பக்கத்தில் எல்லாம் அந்த செய்தி பகிரப்பட்டது. ஆகவே இலங்கை அரசாங்கம், அனுர அரசாங்கம் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அந்த சட்டம் இன்றைய தினம் முதல் அமலுக்கு வரும் என்கின்ற அடிப்படையிலே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஒரு பதிவு வெளியிடப்பட்டது. இது தொடர்பாக, இந்த பதிவு தொடர்பாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த தகவலை போலீசார் நிராகரித்திருப்பதாகவும், இந்த தகவல் உண்மை இல்லை என்றும், தவறான தகவல்கள் சமூக வலைதளத்தில் இவ்வாறு பகிரப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. பலர் இந்த தகவலை பகிர்ந்திருந்தார்கள். அதாவது இவ்வாறு ஐந்து லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும், இந்த சட்டம் அமுலுக்கு வருகின்றது என்று. இதனால் பலர் அதிர்ச்சி அடைந்திருந்தார்கள். இந்த தகவலை பார்த்து பலர் அதிர்ச்சி அடைந்திருந்தார்கள். ஒரு சிலர் அப்படி என்றால் இனி போலீசாருக்கு அதிக அளவு லஞ்சம் கொடுக்க வேண்டுமா, போக்குவரத்து போலீசார் அதிக அளவு லஞ்சம் வாங்குவார்களா என்பது தொடர்பாகவும் கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். இவ்வாறு கடந்த சில தினங்களாக இந்த விடயம் என்பது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில் அவ்வாறு எந்த ஒரு நடைமுறையும் இல்லை, அவ்வாறு ஒரு சட்டம் வரவில்லை, அவ்வாறான சட்டம் தொடர்பாக எதுவுமே பேசப்படவில்லை என்கின்ற அடிப்படையிலே போலீசார் அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். மற்றொரு செய்தியாக, மன்னார் நகரசபைக்குள் சென்று சுகாதார பரிசோதகர் ஒருவரை நபர் ஒருவர் அச்சுறுத்திய காணொலி ஒன்று வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. மன்னார் நகரசபை எல்லைக்குட்பட்ட தனியார் நிறுவனம் ஒன்றின் உற்பத்தி பொருளில் லேபிளில் இருக்கின்ற குறைபாடு தொடர்பாக வழக்கு தாக்கல் செய்வதற்கு மன்னார் நகர் பகுதி சுகாதார பரிசோதகர் நடவடிக்கை எடுத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த உற்பத்தி நிறுவனத்தின் உரிமையாளர் நகரசபைக்கு சென்று அந்த சுகாதார பரிசோதகரை தரைக்குறைவாக பேசியதுடன், அவர் ஒரு சகோதர மொழி பேசக்கூடிய நபர், அதன் அடிப்படையில் சிங்கள நாயே என்று அவர் பேசியிருக்கிறார். அதை தவிர தகாத வார்த்தைகளால் குறித்த நபரை அவர் கடுமையாக பேசியிருக்கின்றார். இது தொடர்பான காணொளி வெளியாகி இருக்கின்றது. குறித்த சுகாதார பரிசோதகர் சகோதர மொழியைச் சேர்ந்தவர். அவர் அண்மை காலமாக பல நடவடிக்கைகளை நேர்மையான முறையிலே மேற்கொண்டு வருகின்றார் என்பதை இதிலே கூற வேண்டும். அதாவது மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்குள் ஒரு சிற்றுண்டி சாலை இருந்தது. அந்த சிற்றுண்டி சாலையில் விற்கப்படுகின்ற பொருட்களில் குறைபாடுகள் இருப்பதாக மக்கள் உடனடியாக முறைப்பாடு தெரிவித்த நிலையில் அது தொடர்பாக அங்கு சென்று அங்கு யோகெட் உள்ளிட்ட சில பொருட்கள் இந்த குளிர்சாதன பெட்டியை தொடர்ந்து இயங்காமல் ஓப் செய்து வைத்திருந்ததால் பழுதடைந்த நிலையில் மீட்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக நடவடிக்கை எடுத்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக ஆறாயிரம் சோடாக்கள் வெயிலிலே வைத்திருந்தமை தொடர்பாக அது தொடர்பாக நடவடிக்கை எடுத்து வழக்கு தாக்கல் செய்து அந்த சோடாக்களை அளித்திருந்தார்கள். அது தவிர மன்னார் நகரசபை எல்லைக்குட்பட்ட பகுதியில் இயங்குகின்ற ஒரு மாடு வெட்டுகின்ற இடம் சுகாதார சீர்கேடாக இருந்ததாக கூறி அந்த இடத்திற்கு சீல் வைத்திருந்தார்கள். இவ்வாறு அடுத்தடுத்து குறித்த சுகாதார பரிசோதகர் தலைமையில் பல விடயங்கள் அங்கு நடந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுதும் அவர் நடவடிக்கை எடுத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் இவ்வாறு அந்த நபர் அங்கு சென்று முரண்பாட்டிலே ஈடுபட்டிருக்கின்றார். உண்மையாக அந்த நபர் சேவை செய்து வருகின்றார் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கின்றது. அது தொடர்பான பல செய்திகளை நானே வெளியிட்டிருக்கிறேன். ஆகவே நேர்மையாக அதிரடியாக தனது பணியை செய்து வருகின்ற அந்த சுகாதார பரிசோதகருக்கு இவ்வாறு ஒரு எச்சரிக்கையை குறித்த நபர் விடுத்திருக்கிறார். எதுவாக இருந்தாலும் பேசலாம், அதிலே எந்த விடயங்களும் இல்லை. அதிகாரிகளும் பேசலாம், கதைக்கலாம். அவர்கள் ஏதாவது பிழை விட்டிருந்தால் அல்லது அவர்கள் ஏதாவது தவறுகளாக விளங்கி கொண்டிருந்தால் அதை நாங்கள் தெளிவுபடுத்தலாம், அல்லது எங்கள் பக்க நியாயத்தை நாங்கள் கூறலாம் ஒரு விடயத்திற்கு. அப்படியான செயற்பாடுகள் செய்யலாம். ஆனால் இவ்வாறு ஒரு அலுவலகத்துக்கு சென்று தரக்குறைவாக பேசுகின்றார் அந்த நபர் என்று சொன்னால் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனை தாண்டி சிங்கள நாய் என்று அவர் பேசுகின்றார். இதனை உண்மையாகவே வன்மையாக கண்டிக்க வேண்டும். அதாவது ஒரு விடயம் எங்களுக்கு நடந்தாலும் அல்லது மற்றவர்களுக்கு நடந்தாலும் அதனை நாங்கள் ஒரே மாதிரிதான் பார்க்க வேண்டும். இன்று சிங்கள பகுதியில் பல தமிழ் உத்தியோகத்தர்கள் கடமை ஆற்றுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது ஒரு தமிழ் உத்தியோகத்தரை அங்கு அவர் செய்த சில விடயத்திற்காக, அவர் தனது கடமையை செய்வதற்காக ஒரு சிங்களவர் வந்து தமிழ் நாயே என்று பேசினால் நாங்கள் பொறுத்து கொண்டிருப்போமா? எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும், நாங்கள் அதற்காக எவ்வாறு கொதித்தெழுவோம். அப்படி இருக்கின்ற போது தமிழர் பகுதியில் தமிழ் சுகாதார பரிசோதகர்களை விட மிகவும் திறமையாக நேர்மையாக தனது பணியை செய்து கொண்டு வருகின்ற ஒருவரை சிங்கள நாயே என்று பேசுவதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த இனத்தையும் எந்த மொழியையும் எந்த மதத்தையும் அவமானப்படுத்துகின்ற செயற்பாட்டை நாங்கள் எப்போதும் ஆதரிப்பதில்லை. அது எங்களுக்கு நடந்தாலும் நாங்கள் பொங்கியலுவோம், அடுத்தவர்களுக்கு நடந்தாலும் அது தொடர்பாக நாங்கள் கேட்போம். அது எந்த வகையிலுமே பொருத்தமற்ற ஒரு செயற்பாடு. மனிதர்களை மனிதர்களாக மதிக்க வேண்டும். சிங்களவர்கள் மீது எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கின்றது, அவர்கள் மீது பல அதிருப்தி நிலை இருக்கின்றது, சிங்கள தலைவர்கள் மீது எங்களுக்கு கோபம் இருக்கின்றது, அது தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அது வேறொரு விடயம். ஆனால் இவ்வாறு பணியாற்றுகின்ற ஒருவரிடம் சென்று இவ்வாறு பேசுவது என்பது ஏற்புடைய செயற்பாடு இல்லை என்பதுதான் பலரது கருத்தாக இருக்கின்றது. உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இதிலே தெரிவியுங்கள். யாழ்ப்பாணத்தில் மின் உயர்த்தியிலிருந்து விழுந்து இளைஞன் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
Yazhpanam பண்ணை பகுதியில் இருக்கின்ற ஹோட்டல் ஒன்றில் நேற்றைய தினம் இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த ஹோட்டலில் நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய இளைஞன் பணியாற்றி வந்த நிலையில், அதாவது ஊழியராக பணியாற்றி வந்த நிலையில் குறித்த இளைஞன் நேற்றைய தினம் பொருட்களை ஏற்றிக்கொண்டு அந்த மின் உயர்த்தில், அதாவது லிப்டில் பாதுகாப்பற்ற முறையில் சென்ற நிலையிலே இந்த விபத்து சம்பவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அவரது சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பான செய்திகள் வெளியாகியும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.
இந்த பிஹெச்ஏ டாக்டர் எனக்கு லைசன்ஸ் தந்த டிஎஸ் பிரதீப், லைசன்ஸ் தந்த கவிராஜ் அக்கௌண்டன்ட் எல்லாம் கோர்ட்ஸுக்கு கொண்டு வா. நாம நான் கதைக்கிறேன். எந்த லேபிளிங் எல்லாமே அங்க இருக்குது. எல்லாம் கொடுத்து தான் எனக்கு லைசன்ஸ் தந்தாங்க. சரியா? ஆஹா, நீ வேற இடத்துல இருந்தா மூஞ்ச உடைச்சு விட்டுருவோம் உனக்கு.
தம்பி அமைதியா இருங்க. சரி சரி, என்ன சரி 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 சரி
உண்ட உன்ற உருட்டு பிரட்டுக்கெல்லாம் பயப்படுறாள் கிடையாது நான். ரைட்டா? நான் சுயம்பு.
ආ සුජම්බේ ආ
உண்ட நீ கதை, நீ டாக்டர்கிட்ட கதை, நான் டாக்டர்கிட்ட கதைக்கிறேன். நீ டாக்டர் இல்ல யார்கிட்டையும் கதை.
நீங்கள் வேண்டாம், நீங்கள் வியாழக்கிழமை வாங்க கோட்ஸ். நான் கோட்ஸ் என்ன ஜாப் என்ன என்ன
கோர்ட்ஸுக்கு நான் வர்றதுக்கு முன்னுக்கு நீ எனக்கு எந்த புழைய சொல்லு, நீ புழைய சொல்லு முதல், என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லு முதல். உனக்கு தமிழ் தெரியாதுமே தமிழை படிச்சுட்டு வந்து வேலை செய் நீ. எனக்கு சிங்களம் தெரியல, சிங்கள நாயே நாங்க கவனிக்க கணக்கெடுக்க தேவையில்லை. சிங்களம் எனக்கு தெரியும், எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும். இது தமிழ் ஏரியா. நீ போய் தமிழை படிச்சுட்டு இங்க வந்து வேலை செய். ரைட்டா? தமிழை சொல்லு எனக்கு தெரியாடி பொத்தி கொண்டு போ.
நீங்கள் வியாழக்கிழமை வாங்க கோட்ஸ்.
டேய் போடா போத்தா, நான் வியாழக்கிழமை நான் பாக்குறேன். நீ பிரச்சனையை சொல்லு, என்னண்டு பிரச்சனையை சொல்லு நீ.
சரி சரி, ஒரு ஒப்பிசாலையோட காய்க்கும் போய் நீங்க அப்படி மரியாதையா
ஆ
அண்ணா இங்க வாங்க, நான் கதைச்ச ரோங் கண்டு இவர் சொல்லி இருக்கிறாரு. போன் பண்ணி அந்த ஒரு மிளகாத்துல மட்டும் டேய் நிப்பாட்றா, கட்டாமா.
நீங்கள்
தம்பி நீங்க அவர் யூனிஃபார்ம்ல நிக்கிறார், டியூட்டில நிக்கிறேன்.
நீங்க நீங்க கொஞ்சம் பாருங்க, நீங்க என்ன பொருளை எடுத்திருக்காங்க, என்ன பொருளை எடுத்திருக்காங்க.
நீங்க வந்து உடுப்புக்கு
டியூட்டில இருந்தா போ போண்டு அவர் என்ன சொல்லலாது. நான் கதைக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
போலீஸ்ல அதுக்காக நீங்க மரியாதை கொடுத்தா கதைக்கணும்.
மரியாதை அவர் என்ன போ போ கோர்ட்ஸுக்கு பாருண்டா அப்படின்லாம் இவர் கதைக்க கூடாது.
போவாண்டு அப்படியெல்லாம் பேசக்கூடாது, சரியா?
இவர்
சரி, நீ
நீங்க அப்படி கேட்க.
இவர் இந்த பிஹெச்ஏ இந்த கக்குஸ் பாக்குறாக்கள் மாதிரி வந்து நடுங்கி கொண்டு நிக்கிறாள் இல்லைன்னா ஒரு லட்ச ரூபா சாமான் இல்ல, நீ பத்து லட்ச ரூபா சாமான் பிடிச்சாலும் அசர்றாள் இல்லைன்னா எந்த பொருளை என்னத்துக்கு கொண்டு வந்தாங்க?
ஆஹா நீங்கள் நீங்கள் நான் சார் நான் நான் அந்த
நீ உண்ட வேலையை செய். நீ இப்ப யூனிஃபார்ம் இல்லாட்டி கழுத்து திரும்ப உனக்கு.
ஆஹா
சரி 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 தம்பி, சரி சரி
இங்க வாங்க, ஒரு பொருள் எடுத்தாங்க. இவன் எனக்கு போன் பண்ணா நான் அடமல்ல நிக்கிறேன். உடனே வேண்டாம் அப்படி நான் ஜட்ஜா வச்சிருக்கேன் உடனே வரதுக்கு.
சரி சரி. இப்ப அமைதியா காய்ங்களேன். ஏன் நீங்க சண்டை போட்டு?
நான் நான் வரேன்னு சொல்ல, நான் ரோங்கா கதைக்கிறேன். நான் என்ன நான் இப்ப வந்து கேளாது, கொஞ்சம் பாருங்க, நான் இப்ப வந்து கேளான்னு சொன்னேன், அது ரோங்கா?
சரிதானே சரி சரி.
ஓ அதுக்கு இவர் வேணுமென்று தான் இப்ப சொல்றார்.
அவர் அவர் டியூட்டி சரி, அவர் டியூட்டியில நிக்கிறாரு.
பாவம்னு ஒன்று எடுக்க வந்தாராம், நான் கதைச்ச ரோங்கன்றதால எல்லாத்தையும் கொண்டு வந்தாராம்.
சரி, அவர் டியூட்டியில.
என்னன்னு நீ ஐம்பதாயிரம் ரூபாய் சாமான கொண்டு வர, அதுல என்ன புல இருக்குன்னு காட்டு. எனக்கு இந்த லேபிள் எல்லாமே லைசன்ஸ் எல்லாமே எனக்கு பிஹெச்ஆல அனுமதி தந்திருக்காங்க.
මේ ඔයාට ලයිසන් තියනවද නැද්ද කියලා මම දන්නේ නැහැ.
சரியா? ஆ உனக்கு தமிழ் தமிழ்ல கதைடா, தமிழ்ல கதை மேக்க வேறது என்ன?
ඒක වැරදි.
சரியா?
තව තමුසේ එනවකො උසාවියට එන තමුසේ.
ஆ ஆ ஆ நீ முதல் நீ எடு. நீ பிஹெச் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வேலைக்கு இருந்த பிஹெச், நீ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருந்த பிஹெச் எனக்கு லைசன்ஸ் தந்த கவிராஜ் அக்கௌண்டன்ட் டிஎஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வா, எனக்கு லைசன்ஸ்.
තමුසේ වැඩ කරපු පී එච් මම දන්නේ නැහැ. ඒක තමුසේ බලා ගන්න එක. හරි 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 ආ ආ හා හා
அப்ப பைத்தியம் அவங்க மூளை இல்லாதாங்களா அவங்க? பிஹெச் எல்லாம் மோளையம் மோடையம் பிஹெச்.
ආ හා
ஆ அப்ப எனக்கு லைசன்ஸ் தந்த பிஹெச் மோடைய. ஆ
යන්කෝ පොලිසියට. ඔයා දවස් දාහතර දැම්මම කෝට්ටු දානවා.
நீ போ, நீ போலீஸுக்கு போ, நீ எங்கேயும் போ, நான் போலீஸ்ல வந்து நான் கதைக்கிறேன்.
යන්කෝ යා මම ගාව තියෙනවා.